வராங்க பாரு எங்க அக்கா. அக்கா எப்படி இருந்துச்சு சாப்பாடு? அடேங்க அப்பா.
ஆ
வணக்கம் katrathukaialavu நேயர்களே. இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒசூரில் இருக்கிறோம், சிப்காட்டில் இருக்கிறோம்.
வணக்கண்ணா. ஆ
நீங்கள் என்ன பண்ண போறோன்னு பார்த்தீங்கன்னா பாரம்பரியமாக வந்து சுமதி அக்கா வந்து அதாவது சரி தங்கச்சி
அவங்க உனக்கு அக்காவா? பேத்தினா?
சுரக்காய் வேர்க்கடலை பொடி குழம்பு வைக்கிறாங்க இன்னைக்கு.
என்ன ஸ்பெஷலுங்க அதில்?
ஸ்பெஷல்லாம் நல்லா இருக்கும்.
ஆ
சாதத்துக்கு எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும். களிக்கு, சாதம், சப்பாத்திக்கு எல்லாத்துக்கும் நல்லா இருக்கும்.
நேற்றுக்கு வந்து அதாவது பேய் எள்ளு சட்னி அரைக்கிறதுக்காக போனோம் துவையில். இவங்க வீட்டில் போய் தான் அரைச்சோம். ஏன்னா நேற்றுக்கு ஃபுல்லாக ஏரியா கட்டு கரண்ட் இல்லை. இவங்க வீட்டில் இன்வெர்டர்லாம் வச்சுருக்காங்க, வசதிக்காரங்க தான்.
என்ன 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 வச்சுருக்காங்க?
இன்வெர்ட்ரு சுரக்காய் கூட்டு அந்த குழம்பு வந்து எங்களுக்கு கொஞ்சம் கொடுத்தாங்க.
அது இன்வெர்டர்ண்ணா.
சூப்பராக இருந்துச்சு டேஸ்ட்டு.
இன்னைக்கு வந்து சும்மா சிறப்பான விருந்துண்ணா. ஒரு முப்பதுல இருந்து முப்பத்தஞ்சு பேருக்கு விருந்து கொடுக்க போறோம். இந்த விருந்து யார் கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ப்ரொஃபசர் கே எஸ் பாலன் மற்றும் நாககுமாரி. இவங்களோட நாற்பத்தி ஐந்தாவது திருமண நாளுக்காக இந்த சிறப்பான விருந்து கொடுக்குறாங்கண்ணா. என்னென்ன கொடுக்குறாங்கன்னு பார்த்தோம்னா கோழிக்கறி பிரியாணி, கத்திரிக்காய் டொக்கு, தயிர் பச்சடி, கேசரி, வாழைப்பழம் வாழை இலையில வச்சு மடிச்சு துணிப்பையில போட்டு தேடி தேடி கொடுக்க போறோண்ணா.
திருமண நாள் காணும் அந்த தம்பதிகள் நாற்பத்தஞ்சு வருஷம் எப்படி சந்தோஷமா இருந்தாங்களோ அதே மாதிரி வாழையடி வாழையாக நூறு வருஷம் மேலும் மேலும் வளர்ந்து வாழ்ந்து இந்த மாதிரி நிறைய கஷ்டப்படுற மக்களுக்கெல்லாம் உதவணும் என்று அவங்க சார்பாகவும் பசியார போகிற ஏழை மக்களின் சார்பாகவும் கற்றது கையளின் குடும்பத்தின் சார்பாகவும் திருமண நாள் வாழ்த்துக்களை நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
திருமண நல்வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இல்லை சமைக்கிற விட்டு இங்கே என்ன பண்ணுறீங்க?
நம்ம காலையில் எழுந்து டெய்லி குளிச்சிடுறோம்.
ஆ
மழை பெஞ்சு வண்டி ஃபுல்லாக ஒரு சேராக இருக்குது, அதான் கழுவி விட்டுருவோம்.
பார்த்து வண்டி ஆறோட அனுப்பிச்சிட போறீங்க.
சுரக்காய் வேர்க்கடலை பொடி குழம்புக்கு தேவையான பொருள் இப்போ பார்க்குறோம். மஞ்சள் பொடி, கடுகு கலப்பு, மல்லித்தூள், குழம்பு பொடி, கல்லுப்பு, தனி மிளகாத்தூள், ஜீரகம், பட்டை மிளகாய், வேர்க்கடலை, சுரக்காய், பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, பூண்டு, நாட்டு தக்காளி, பெருங்காயம். நாட்டு தக்காளி ஃபேமஸ் இங்கே தான் நிறைய விளையுது. ஆனால் மழை வந்து அழிக்குது.
அக்கா அந்த சைஸ் போட்டால் போதுமாக்கா?
இன்னும் சின்னதாக போடணுங்க.
அண்ணா.
இது முத்திருச்சுனாக்கா இது உள்ள விதெல்லாம் முத்திரும், இது சமைக்க முடியாது.
ஓகேங்க, சரி.
இது பிஞ்சு காயாக இருக்கிறதுனால இந்த சென்டரில் உள்ளதையும் சமைக்கலாம்ண்ணா.
நல்லா வாங்கும்போது பிஞ்சு காயாக வாங்கிக்கணும்.
பிஞ்சு காயாக வாங்கணும்.
சுரக்காய் பொடி குழம்புக்கு அடுப்பு பற்ற வச்சுக்கிறோம்.
வேர்க்கடலை வறுத்து எடுத்துக்கிறோம்.
சொல்லுங்க,
கடலை வறுபட்டுருச்சுன்னா எடுத்து கொட்டி தோல் எடுத்து பொடி பண்ணிக்கணும்.
சுரக்காய் அவிக்கிறதுக்கு தண்ணி ஊற்றிக்கணும்.
போதும் போதும் போதும். சுரக்காய் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை அவிச்சிக்கிறோம்.
எவ்வளோ சுரக்காய் எடுத்துருக்கோம் நம்ம?
மூணு காய், சின்ன காய், பிஞ்சு காய் மூணு காய் எடுத்துருக்கோம். இது வந்து அவிச்சிட்டு வடிகட்டிடுறோம்.
மஞ்சள் பொடி,
ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி.
ம் ரெண்டு ஸ்பூன் உப்பு கல், ரெண்டு ஸ்பூன் மிளகா பொடி. இப்போ இப்படி கிண்டி விட்டு தட்டு போட்டு மூடிடணுமா வேக வைக்கிறதுக்கு. மூடி போட்டு மூடிக்கிறோம். இது வேர்க்கடலை வந்து அவங்க தோட்டத்தில் விளைஞ்சதா.
ஆ
நாட்டுக்கடலை
இது சிகப்பு கடலை, நாட்டுக்கடலை. அதாவது எங்கள் பக்கம் இது வந்து செயலாறு மல்லாட்டம்பாங்க.
அப்படின்னா
அது பெருசு பெருசாக இருக்கும்.
செயலரா?
ஆமாம்.
நான் அக்கா பூண்டு இடிச்சிக்க சொன்னாங்க.
இடி எவ்வளோ பூண்டு போடுறீங்க?
இதில் நான் ரெண்டு பூண்டு உரிச்சுதுண்ணா.
ஒன்றும் பாத்தியா தோல் எடுத்துக்கணும், கொர கொரப்பா அரைச்சிக்கணும், அப்பதான் நல்லா இருக்கும். இப்படி தூத்தனாவே போயிடும். அதான்.
ஏன் என்ன போயிடணும்.
போடு.
வேர்க்கடலை வந்து நல்லா வறுத்து நுமுட்டி எடுத்தாச்சு, உடச்சிக்கிறோம்ப்பா.
நான் வேர்கல்ல நல்லா வறுத்து உடச்சி எடுத்ததுன்னா இப்போ இடிச்சிக்கிறோண்ணா.
ஆ ஆ செக்கெண்ணெய் கடலெண்ணெய் ஊற்றுறீங்களா?
ஆமாம்.
ஆமாண்ணா,
எவ்வளோ ஊற்றுறீங்க?
ஒரு இரநூறு மில்லி ஊத்துறேன்.
இரநூறு மில்லி.
ஆ,
கடுகு கலப்பு போட்டுக்கிறோம். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு.
லேசாக சேர்க்கணுமா?
என்ன விதை விதைக்கிறாங்க, ஜீரகம் போடுறாங்க.
ஜீரகம்
ஒரு பத்து பட்டை மிளகா போட்டுக்கலாம். அது அம்மா அடுத்தது வெங்காயம்.
பெரிய வெங்காயம் ஒரு அஞ்சு வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கோம், அதையும் சேர்த்துக்கிறேன்.
ம் ஓகே.
இதுல பூண்டு சேர்த்துக்கலாம்.
ஆ
பூண்டு சேர்த்துட்டு கிளறிக்கலாம்.
பார்த்து போடுங்க.
வெங்காயம் வதங்க கல்லுப்பு சேர்த்துக்கலாம்.
அரை கிலோ தக்காளி சேர்த்துக்கிறோம். சத்தமாக பேசுங்க. மஞ்சள் பொடி போட்டுக்கிறோம். சுரக்காய் வந்துச்சான்னு பார்த்துருமா?
வெந்துச்சானா?
வந்துச்சு, ஆஃப் பண்ணிடலாம்.
போடுற
கடலை தெரியாம இடிக்கணும்னா
நீ போடுற கடலை தெரியக்கூடாதா?
சரிக்கா, கண்டிப்பாக நான் போடுற கடலை யாருக்கும் தெரியாது.
போட்ட கடலை தெரியக்கூடாதுடா.
தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போதைக்கு குழம்பு பொடி சேர்த்துக்கிறாங்களாம்.
நூறு கிராம் குழம்பு பொடியா?
ஆமாம், ம் நல்லா வதங்கிடுச்சு வெங்காயம் தக்காளியில். இப்போதைக்கு இது கொதிக்க வச்சு சுரக்காய் அதில் இறக்கிறோம். இப்போதைக்கு எல்லாத்தையும் கலக்கிறோம்.
பார்த்தாலே தெரியுதுண்ணா.
ஆ, அக்கா வந்து பேச மாட்டாங்களா? பெருங்காயத்தூள் போட்டுக்கிறோம்.
ஒரு ஸ்பூன்.
இருங்க இருங்க, நிறைய கொட்டு தருங்க.
தானே சேரணும் ஒரு வழக்கம்.
குழம்பு ரெடி ஆச்சு. இப்போ கடலை பருப்பு இடித்து வச்சுருக்கிறோம் ஒன்று பாதியுமே அதை போட்டுக்கிறோம். நல்லா வந்து மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டுனாக்கா நம்ம நினை நினைக்கிற மாரி கிடைக்கும். உரலில் போட்டு நம்ம சென்றாயம் சக்கை இடிச்சிட்டா.
இப்போ டேஸ்ட் மாறுங்களா?
இல்ல நல்லா இருக்கும்.
போங்க, ஜாலி தான் உங்களுக்கு, நீங்கள் என்ஜாய் பண்ணுங்க போங்க.
கிண்டண்ணா, கிண்டுங்க, நல்லா கிண்டுங்க.
போட்டிருக்க எல்லாம் கலந்துக்கும் அது.
போட்டு கிளறி விட்டீங்கன்னா
ஆ, வேர்க்கடலை போட்ட உடனே வாசனை வேற மாதிரி வருது.
கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். ம், ஆஃப் பண்ணிடு.
ஆஃப் பண்ணி சுத்தமாக ஆஃப் பண்ணிட்டு வா.
ம், அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடு. கடலை போட்டு வேர்க்கடலை பொடி போட்டு கொதிக்க கூடாது, ஆஃப் பண்ணிடணும்.
கொத்தமல்லி தழை போட்டாச்சு, அப்புறம் ஆஃப் பண்ணிடுறோம்.
சுரைக்காய் எடுத்து சாப்பிட்ணா
ம், வேற லெவல், செம்ம சொரக்காய் சூப்பராக வந்துருச்சு, செம்ம டேஸ்ட்டு.
எப்படி இருக்கு உங்களுக்கு? ஆ ம்,
சாதத்தை தட்டில் போட்டுட்டு ஒரு கரண்டி நடுவில் எடுத்து குழம்ப வச்சுட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா பொரியலே தேவையில்ல, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும், நான்வெஜ் மாதிரியே இருக்கும்.
சாப்பிடலாங்களா?
குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அவங்க முக்கியமான வேலையாக வந்து வீட்டுக்கு போகிறாங்களா, அதனால அவங்க வந்து நம்ம கூட சாப்பிட்றதுக்கு இல்லை. டேஸ்ட் பார்த்துட்டாங்க, கிளம்புறாங்க இங்கேருந்து.
டேஸ்ட்டு பார்த்துட்டேன், சூப்பராக இருக்குது. வீட்டில் வேலை இருக்கனால கிளம்புறேன்.
ஓகே.
குழம்பு ரெடி ஆயிடுச்சு, சொரக்காய் பொடி குழம்பு. சோறு வடிச்சாச்சு, கூட்டம் நிறையா இருக்குது. இன்னைக்கு அவங்கள விட்டு டேஸ்ட் பார்த்துடுறோம்.
யார் பா கையை உள்ள விடுறது?
ஆ, சாப்பிடு சாப்பிடு, கலந்தாடு கலந்தாடு.
சுரக்கா பொடி குழம்பு என்ன லெவல்ல இருக்குன்னு கீழே பாருங்க.
அல்ல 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 அல்ல,
என்னடா நடக்குதுங்க?
சாப்பிடு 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 சாப்பிடு.
ஐயோ, தட்டை பிடிங்கப்பா.
எல்லாரும் கை தட்டுங்க இப்போ.
இரு, ஒருத்தர் ஏறி உக்காந்து போக மாட்டேன் தட்டு மேலேயே.
ஏ மெதுவா மெதுவா, எல்லாருக்கும் இருக்கு,
மெதுவா தம்பியா, எல்லாருக்கும் இருக்குதுப்பா. அக்கா எடுத்துங்க வாங்க, ஆளுக்கு சரி.
எல்லாருக்கும் இருக்கு. ஏன்னா அதை குழந்தைய போட்டு நசுக்கிறீங்கப்பா.
பயம்.
அது
கை வரது கை வர உள்ள வரணும். இவ்வளோ கூட்டம் இங்கே வரும்னு தெரியாது, இல்லைன்னா இலை வாங்கிட்டு வந்திருப்பா. கூட்டத்தை பார்த்த உடனே ஒரே தட்டில் எல்லாரும் ஷேர் பண்ணிக்கணும்.
ஆ பயங்கரமா பண்றாங்க.
செம்ம லெவலு. ஆ, பக்கா லெவலா
இதுக்கு பேர் தானே கூட்டாஞ்சோறு.
நல்லா இருக்கா?
பத்தல.
என்னடா நடக்குதுங்க?
ஏ வேணும்னே சாப்பிட்றாங்கடா பசங்க.
பாப்பா மொத்த சோறும் போய் அதே ஒத்த சோறு நிக்குது, இலை தான் மிச்சம்.
ஏய், சுமதி அக்கா வந்து சொரக்காய் பொடி குழம்பு வச்சு கொடுத்துட்டு போனாங்க. அந்த கடலையும் சொரக்காயும் நல்ல காம்பினேஷனு.
புதுசா இருக்குல்லண்ணா?
நாங்கள் இது வரைக்கும் கேள்விப்பட்டதில்ல, புதுசாக இருக்கு. சாப்பிட்டு பசங்களுக்கு கேட்போம் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. தம்பிங்களா சாப்பிட்டீங்களா, எப்படி இருந்துச்சு? கோரஸா பேசுறாங்க.
எங்களுக்காக சொல்றீங்களா இல்லை உண்மையிலே நல்லா இருக்கா?
இல்ல இல்ல, பக்கா லெவல். வேற இது மாதிரி சாப்பிட்டதே இல்ல.
எப்படி பாப்பா இருக்கு?
வேற லெவல் டேஸ்ட், சூப்பரா இருக்கு சாப்பாடு, செம்மையா இருக்கு சாப்பாடு,
வேற லெவலா?
வேற லெவல் சாப்பாடு.
வராங்க பாரு எங்க அக்கா. அக்கா எப்படி இருந்துச்சு சாப்பாடு?
சொல்லுங்க சொல்லுங்க.
சிறப்பான சொரக்காய் பொடி குழம்பு. சும்மா காட்டு காட்டுன்னு காட்டுதுங்க பிள்ளைங்களா. வேற லெவல், செம்மையா இருக்கு டேஸ்ட்.
தரமா இருக்குண்ணா.
நல்லா இருக்கா?
அடேங்க அப்பா.
ஆ.
இதே மாதிரி காமெடி கலாட்டா கலகலப்பான நிகழ்ச்சியெல்லாம் பார்க்கணுன்னா எங்கள் katrathukaialavu சேனலை பாருங்க. இந்த மாதிரி முக்கியமாக சமையல்லாம் கற்றுக்கணுன்னாக்கா எங்கள் கேகே ஃபுட் ட்ராவல்ஸை பாருங்க. ஆக மொத்தம் ரெண்டு சேனலுமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
நான் நம்ம katrathukaialavu சொல்லி யூடியூப்ல மட்டும் இல்லடா, ஃபேஸ்புக்லயும் இருக்கு, ஃபாலோ பண்ணுங்க.
ஆ.
சிக்கன் பிரியாணி,
அவிச்ச முட்டை கிரேவி உள்ள வைக்கிறேனே.
ம்
கத்திரிக்காய் தொக்கு,
கேசரி ஒன்று, தயிர் பச்சடி, ஒரு வாழைப்பழம்.
ஆ வாட்டர் பாட்டில் ஒன்று. ரோட்டோரம் இருக்கிற மக்களுக்கு தேடி தேடி கொடுக்குறோம்.
கேஎஸ் பாலன் நாககுமாரி அவங்களோட கல்யாண நாளுக்காக இல்லை பிரியாணி கொடுத்துருக்காங்க, சாப்பிடுங்க.
நல்லா இருக்கட்டும்.
கேஎஸ் பாலன் நாககுமாரி அவங்களோட கல்யாண நாளுக்காக இல்லை பிரியாணி இருக்குது, சாப்பிடுங்க.
நூறு வருஷம் நல்லா இருக்கணும்ப்பா.
என்னங்க ஐயா?
நூறு வருஷம் அவங்க நல்லா இருக்கணும்ப்பா.
நன்றி, நன்றிங்க ஐயா, நன்றிங்க ஐயா. Professor K S Balan Nagakumari அவங்களோட நாற்பத்தஞ்சாவது கல்யாண நாளுக்காக கொடுத்துருக்காங்க, சாப்பிடுங்க.
பிரியாணி இருக்கு, சாப்பிட்றீங்களா? Professor professor K S Balan Nagakumari அவங்களோட நாற்பத்தஞ்சாவது கல்யாண நாளுக்காக கொடுத்துருக்காங்க. ஐயா ப்ரொஃபஸர் பாலன் நாககுமாரி அவங்களோட நாற்பத்தஞ்சாவது திருமண நாளுக்காக பிரியாணி கொடுத்துருக்காங்க, சாப்பிடுங்க.
நன்றிண்ணா.
ஐயா சிக்கன் பிரியாணி, முட்டை டொக்கு, கத்திரிக்காய் பச்சடி, கேசரி, வாட்டர் பாட்டில் எல்லாம் வச்சிருக்கேன், சாப்பிடு.
கோழிக்கறி பிரியாணி இருக்குது, சாப்பிடுங்க.
நானே ரெண்டு பிள்ளைகளை வளர்க்கும் தாய் தாப்பம் இல்லாம ரெண்டு சின்ன சின்ன பிள்ளை.
அப்படியா?
நன்றி தங்க உங்களுக்கு கோடான கோடி நன்றி சாமி. நான் ரெண்டு குழந்தைகளை வச்சு வளர்க்க சாமி, எனக்கு இந்த சாப்பாடு கிடைச்சிருக்கு.
நன்றி பாட்டி.
நன்றி.
சாப்பிடுங்க, சூடாக இருக்குது, சாப்பிடுங்க.
சரி.
குழந்தைங்களுக்கு கொடுத்துருங்க.
ஆ சரி, குழந்தைகளுக்கு தான் கொடுப்பேன்.
சரி சரி, ரெண்டு இருக்குது சாப்பாடு.
அம்மா அம்மா அப்பா இல்லாம வளர்க்கேன் பூ கொடுத்துருவேன்.
சரி சரி, இல்லை ரெண்டு சாப்பாடு இருக்குது, கொடுங்க.
நன்றி. சரி.
இப்போ பார்த்துருப்பீங்க, ரோட்டோரத்தில் நல்ல சாப்பாடே கிடைக்காத மக்களை பார்த்து தேடி தேடி கொண்டு போயிட்டு ஒரு முப்பத்தஞ்சு பேருக்கு விருந்து கொடுத்துருக்கோம். இந்த விருந்து எதுக்காக கொடுத்தோன்னு பார்த்தீங்கன்னா, ப்ரொஃபஸர் கே எஸ் பாலன் மற்றும் நாககுமாரி அவர்களின் நாற்பத்தி ஐந்தாவது வருட திருமண நாளுக்காக கொடுத்துருக்கோம். இன்று திருமண நாள் காணும் அந்த தம்பதியர்கள் இந்த நாற்பத்தஞ்சு வருஷம் எவ்வளோ சந்தோஷமா இருந்தாங்களோ அதே மாதிரி இன்னும் நூறு வருஷத்துக்கு நல்ல சந்தோஷமா இருந்து இன்னும் இந்த ஏழை மக்களுக்கெல்லாம் இன்னும் நிறையா உதவி பண்ணணும்னு நம்ம katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும் இன்னைக்கு பசியாறி இருக்க ஏழை மக்கள் சார்பாகவும் திருமண நாள் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவிக்கிறோம். இந்த மாதிரி உதவி மட்டும் இல்லைங்க, நீங்கள் எந்த மாதிரி உதவி செய்யணும்னு நினச்சாலும் எங்கள் சேனலில் வர நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். katrathukaialavu சேனலையும் நம்ம கேகே ஃபுட் அண்ட் ட்ராவல் சேனலையும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்குது, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.